இதுல 7 இன்ச்சு கணக்கில் எடுக்கணும். அதே இது 4.5 இன்ச்சு எடுத்த அப்புறம் இதே 4 எடுத்துட்டு இல்லாட்டி 3.5 எடுத்தாலும் சரிதான். 3.5 எடுத்தாலும் சரி, இங்கேயும் வரட்டும். இப்போ இதில் இருந்து இப்படியே நாங்கள் டட்ஸுக்கு எடுப்போம்.
அந்த அது எத்தனை?
டட்ஸ் வந்து 7 வரும். இதுல இருந்து இப்படி 3 இருந்தால் 7 வரும்.
அங்கால மூன்றரை, இங்கால
இது இந்த மையத்துல இருந்து இந்த கீழ் வரைக்கும் 7 அல்லது 8.
மேலே
அதை விட கீழே கூடன்னா கீழே இருக்கு.
7.
மேலே இருந்து 8.
மேல இருந்து 9 எடுக்கணும். இந்த 9ல மார்க் பண்ணி இந்த 9ல இருந்து கீழே 7 இருக்கணும். கீழே. அப்ப இடுப்புக்கு, இந்த இடுப்புக்கும் பாதி கீழே வரும், பாதி மேலே வரும். இந்த இடுப்பு இருக்குல்ல, இடுப்புல பாதி மேலே பாதி கீழே வரும். விளங்கிட்டா?
மூன்றரை மேலே, மூன்றரை கீழே.
ஓ, மேலே, அதாவது இந்த டாட் வந்து எங்களோட இடுப்புக்கு மேலே கீழே தான் வரும். சரியா? அப்ப இதுல வந்து நாங்க கழுத்து இதுல இருந்து வளமையா நீங்க கழுத்து எடுப்பீங்க தானே, அது கழுத்தை எடுப்பீங்க. இப்போ இதே பிரின்சஸுக்கு நாங்க வெட்ட போறோம்னு சொன்னா இப்படி இதே மெத்தட்ல வந்து இங்க இருந்து இப்படியே வளைச்சு வெட்டும், இப்படியே நேரா வெட்டி எடுப்போம். விளங்கிட்டா? அது பிரின்சஸ். இப்போ வெட்டி எடுக்கும்போது இது நேர்த்துண்டு வரும், இது வந்து கொஞ்சம் அகண்டு வரும். இந்த துண்டு கொஞ்சம் இப்படி இந்த மாதிரி அகண்டு வரும். இப்படி வெட்டா அப்படி விட்டு இப்படி அகண்டு வரும். இப்போ வளைக்கும் போது உங்களுக்கு இந்த பிரின்சஸ் விட்டா இப்படியே வந்து இப்படியே
தையல்.
தையல். இப்போ இந்த நாங்கள் தண்ணி பேப்பரில் வெட்டி எடுத்ததுக்கு பிறகு நாங்கள் தையல் கள்ளத்தை விட்டு நாங்கள் இதில் தையல் கள்ளம் போடணுமா? பிழைச்சி இதில் நீங்கள் கீரையும் போது நீங்கள் தையல் களம் விட்டு நீங்கள் கீறுவோம்னு நினச்சா அது போய். அப்போ நாங்கள் இந்த துண்டை வெட்டினதுக்கு பிறகு நாங்கள் இந்த துண்டை வெட்டும் போது தையல் களம் விட்டு தான் வெட்டும். அப்போதான் இந்த ஜாயிண்டாக வந்து நாங்கள் இந்த ஜாயின் பண்ணும்போது அது சரியாக வரும். இப்போ நாங்கள் இதுவும் இதுவும் சரியாக இருக்க வெட்டி போட்டு இதையும் ஜாயின் பண்ணால் என்ன நடக்கும்? இதுல இருந்து ஒரு இன்ச்சு இஞ்ச போயிடும். நாங்கள் சரியான அளவு நாங்கள் இடுப்பு இங்கே எடுத்திருப்போம். நாங்கள் தையல் களம் விடாமைக்கு நாங்கள் இங்கே தச்சுட்டோம்னு வைங்க, இந்த இடுப்பு வந்து இங்கே குறைஞ்சிரும். ஆனால் இங்கே அந்த தையல் களம் இருக்கும், இது தையல் களம் குறைஞ்சிரும். இப்போ நாங்கள் வெட்டும் போது இது வேறையாக வரும், இது வேறையாக வரும். இன்ச்சஸுக்கு ஏழை இன்ச்சுக்கு அது வராது. இன்ச்சஸுக்கு வெட்டும்போது இது நீங்கள் தனியாக எடுத்துட்டீங்கன்னா இங்கே துண்டுக்கு நீங்கள் தையல் களம் விட்டு தான் வெட்டும். இல்லை அதுக்கு பிறகு மேலே அரைஞ்சி இங்கே அரைஞ்சி இப்படியே வெட்டு இதுக்கு அரைஞ்சி விட்டு அப்படியே விட்டுனீங்கன்னா சரி. விளங்கிட்டா? இதில் ஏதாவது பிழை திருத்தம் எதுவும் கேட்குறதா இருந்தால் கேளுங்க.
மேலே இருந்து 9 சொன்னீங்க.
டீச்சர், இப்போ டாட்ஸ் அதில் வைக்கிறோம் தானே?
ஆ?
டாட் நடுவில் அடிக்க அதுக்கு அவ இடம் பிரச்சனை இல்லை இஞ்சால.
ஓ, இந்த அது இந்த ஒன்று வரும் தானே எங்களுக்கு வளர்ச்சி முட்டைக்கு. நாங்கள் எடுத்த அளவு நாங்கள் எடுத்துட்டோம் தானே. எடுத்துட்டு தானே நாங்கள் இந்த டாக்ஸுக்கு நாங்கள் எடுத்த பிடிக்க போகிறோம்.
ஓ.
அப்போ பிடிக்க நாங்கள் இந்த துண்டு வரும் தானே. இங்கே நாங்கள் ஒன்றரை விட்டுருக்கோமே.
அந்த இடம் வீட்டில்.
இங்கே ஒரு இஞ்சி பிடிக்கல, அங்கே ஒரு இஞ்ச வரைக்கல நாங்கள் அப்படி எடுத்துருவோம். எடுத்ததுக்கு பிறகு நாங்கள் இந்த வெட்டத்தானே போகிறோம் நாங்கள் அப்படி. அதான் 1.5 இன்ச்சு கணக்கு எடுக்கிறோம்.
அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ஏன் நாங்கள் அந்த ஒன்றரை பின்னுக்கு எக்ஸ்ட்ரா விடுங்க விடுங்கன்னு சொல்கிறோம் நான் தெரியுமா? தப்பி தவறி நீங்கள் தச்சதுக்கு பிறகு ஏதாவது பிரச்சனை வந்துட்டு வைங்க, அப்போ அந்த நேரம் உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்குறது வந்து இந்த ஒன்றரை தான் உங்களுக்கு பயன்படும்.
ஒன்றரை காணும். என்ன இல்லை, அதான் ஒன்றரை இஞ்சி காணுமா? குறைவா இருக்கு.
குறைவா இருக்குமா?
அது இல்லை, கூட இருந்தா.
அதை நீங்க கூட எடுக்கிறதா பிரச்சனை இல்லை. தச்செல்லாம் முடிச்சதுக்கு பிறகு ஓகே இது சரியா இருக்குன்றதுக்கு பிறகு நீங்க கட்டி விடலாம், பயமில்லாம. ஆனா அதை விட நீங்க குறைச்சி எடுத்து எதுவும் பிரச்சனை என்று சொன்னா எதை வச்சு நீங்க சமாளிப்பீங்க? எதை வச்சு சமாளிப்பீங்க? ஓரத்துல அடிச்சிட்டீங்கன்னு வைங்க. இப்ப உங்களோட அளவுக்கு உடுப்பு வெட்டி போட்டு ஓரத்துக்கு அடிச்சு போட்டு உங்களோட அளவுக்கு நீங்க போடுங்கன்னு சொன்னீங்கன்னா போட்டா என்ன நிலவரம்?
ம்.
வெடிச்சுன்னா என்ன நடக்கும்? தையல் இருக்காது. அந்த புது உடுப்பு குப்பையில போடுற உடுப்பா அநியாயம் தானே நீங்க வேண்டது.
இருக்காது.
அந்த இடம் இருந்திருந்தா நீங்க என்ன செய்வீங்க? டக்குன்னு ஃபிட்டான இதை கலட்டி போட்டு இன்னொரு அடி சைடில் அடிச்சு போட்டு போடலாம்.
ஒரு அடி
நீங்க நினைப்பீங்களா, நினைக்க மாட்டீங்களா? அதுக்கு தான் 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விடுங்க விடுங்கன்றது. ஓரத்தில் தைக்காதீங்க. மற்ற அரைஞ்சு கணக்குன்னா அரைஞ்சு கணக்குலேயே தைங்க. அரைஞ்சு கணக்குல எடுத்து போட்டு கால் கணக்கு நீங்க தைச்சிங்கன்னா போடைக்க இது டக்குன்னு பிரிஞ்சுட்டு வைங்க. அப்ப என்ன செய்யும்? அந்த இடம் துணியோட சேர்ந்து பிரிஞ்சிடும்.
பேஞ்சிடும்.
அதுக்காண்டி தான் இந்த அரைஞ்சு விட்டீங்கன்னா அந்த துணி தையல் பிரிஞ்சாலும் அந்த இதை விட்டு கொடுக்காது. விளங்கிட்டா?
இப்போ இங்கேருந்து 9, இந்த நடு பாயிண்ட்லேருந்து 3.5, இந்த 3.5 மொத்தமாக 7 வருது.
ம் ம்
இதுலேருந்து 4.
நாலு.
4.
அது நாலண்டு வந்து சில பேருக்கு மூன்றையும் வரும், சில பேருக்கு நாலும் வரும். அது வந்து எங்கட நிப்ப வச்சு பார்ப்போம். லைட் இருக்கு, அதை வச்சு பார்க்க உங்களுக்கு அந்த பாயிண்ட்ல இருந்து வரும்.
வீட்டு கவனம்.
ஏழு பார்த்தது இல்லையா? நீங்க வீட்டுல எல்லாம் போடுவாங்களே.
இல்ல டீச்சர், இல்ல, நாங்க இன்னும் பார்த்தோம். வீட்டை வர நான் போட்டேன்.
மனுஷன் ஏழையும் படிச்சிருக்கா? கொஞ்சம் படத்துல கட் சைடு சின்ன சின்ன பெல்ட் வச்சு போட்டு போடுவீங்க.
சும்மா நார்மலா
இன்னும் போட்டது இல்லையா?
இல்லை, நாங்கள் அதுதான் போடுறோம். ஆனால் ரெடிமேட் சிலதுகளில் டக்ஸ் வச்சு வாரோம், டக்ஸ் வச்சு வாரோம் சிலதுல.
ட்ரக்ஸ் இல்ல.
சில இதெல்லாம் கட்ஸ் வைக்க மாட்டாங்க.
சிலதுல கூடுதலாக வர்ற கவுன்கள் ரெடிமேட்டே டக்ஸ் இல்லை.
அப்படியே தைப்பாங்க. ஆனா ட்ரக்ஸ் இல்ல.
அதனால தான் அந்த.